சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றே தருவேன். இந்த சிறைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடியதான சில காரியங்களை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், பொதுவாக சிறை அப்படிங்கிறது எதற்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தப்பு செய்தவர்கள் அடைக்கிற இடம் தான் என்னது? சிறையான ஒரு இடம். தப்பு செஞ்சவங்களை கொண்டு போய் நம்ம அந்த சிறைக்குள்ளே அடைக்கிறோம். எதற்காக அதை அடைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், அவர்களை திருத்துவதற்காக. சிறையினுடைய நோக்கமே என்னதான்? திருத்துவதற்காக தான் சிறை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆண்டவர் வச்சிருக்கிறார்ல, அப்படி ஒரு சட்டம் கொண்டு வர நியாயப்பிரமாணத்தில் கொண்டு வரப்பட்டது. அவங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்க சொல்றார் ஆண்டவர். அது பிற்காலத்தில் இப்போ நமக்கு சிறைகளாக மாறி இருக்கிறது. இந்த சிறைக்குள்ளே தான் நாம் கொண்டு போய் யாரை வைக்கிறோம்? குற்றவாளிகளை உள்ளே வைக்கிறோம். இந்த குற்றவாளிகள் உள்ளே வைக்கும் போது அந்த குற்றவாளிகளை உள்ளே வைப்பதற்கான நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர்களை திருத்தி வெளியே கொண்டு வருவது. சிறையினுடைய நோக்கமே, உருவாக்கப்பட்ட நோக்கமே எதுக்காகத்தான்? அவனை திருத்தி கொண்டு வருது. எத்தனை பேர் திருந்தி வெளியே வராங்க, இல்லை எத்தனை பேர் அங்கிருந்து இன்னும் பெரிய குற்றவாளி ஆகிறாங்கன்றது வேற விஷயம். ஆனால் வசனத்தின்படி அல்லது அதனுடைய காரணத்தின்படி எதுக்காக சிறை உண்டாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஒரு குற்றவாளியை திருத்துவதுக்கு. ஆனால் இந்த சிறை இருக்கு பார்த்தீங்களா, இங்கே வசனம் சொல்லுது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். இது என்ன சிறை? நம்பிக்கையுடைய சிறை. எதுக்காக? அதுவும் சொல்றாரு ஆண்டவர் சொல்றாரு, சிறைக்குள்ள இருக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றே தருவேன். சிறைக்குள்ள இருக்கிறவனுக்கு பேரே தண்டனை. சிறைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பேர் என்ன? அந்த இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தண்டனைன்னு ஒன்று கொடுத்தனால தான் அவங்க அந்த உள்ள இருக்கிறாங்க. ஆனால் தண்டனையில் இருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றே தருவேன். இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா முரண்பாடாக இருக்கும். சிறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை தருவேன் என்பது ஒரு முரண்பாடான வார்த்தை. எப்படி இது சிறைக்குள்ள இருக்கிறவனுக்கு ரெட்டிப்பான நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க பார்ப்போம். பதினோராவது வசனத்தை வாசிங்க. உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியில் அடைக்கப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். யாரை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை குறித்து சொல்லப்படுகிறதான ஒரு வார்த்தை. இவங்கெல்லாம் மேல் பாதாளத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த லாசரு காரியங்கள்லாம் இருக்குது. தாழ்ந்த பாதாளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐஸ்வர்யவான் துன்மார்க்கன் அடைக்கப்பட்டிருக்கிறான். தண்ணீர் இல்லாத குழியில அடைக்கப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் மீட்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. மீட்கும் பொழுது இப்போ அவங்கள பற்றி தான் சொல்ல இருக்குது, நம்பிக்கையுடைய சிறைகளை. இப்போ இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்களா? ஒரு சிறைக்குள்ள இருக்கிறாங்க. பாதாளம் அப்படிங்கிறதான ஒரு ஒரு அடைக்கப்பட்ட இடத்துல காணப்படுகிறார்கள். பாதாளத்தின் திறவுகோல் அது வரைக்கும் பிசாசு கிட்ட இருந்துச்சுன்னு பார்க்குறோம். மரணத்துல தான் ஆண்டவர் அதை ஜெயித்து கையில் எடுக்கிறாரு. அது வரைக்கும் அது வந்து ஒரு சிறையாக இருக்கிறது. அந்த இடத்துல தான் இவர்கள் எல்லோரும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அடைக்கப்பட்டிருக்கிற இவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், நம்பிக்கையுடைய சிறைகளே அப்படின்றார். இந்த வசனம் சொல்லுது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எல்லாரும் மேல் பாதாளத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அடைக்கப்பட்டிருக்கிற இவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? அதான் உங்களுக்கு சொன்ன ஆரம்பத்தில், அடைக்கப்பட்டவங்க எப்பவுமே ஒரு சிறைக்குள்ள இருக்கிறவன் துன்மார்க்கன் அப்படிங்கிறது நம்முடையதான ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? ஆனா இந்த இடத்துல அடைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா பரிசுத்தவான்கள். இவங்க எல்லாருமே விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றவர்கள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தொன்பது சொல்லுது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆபேல் முதல் கொண்டு முப்பத்தி ரெண்டாவது வசனம் இருக்கு பாருங்க, முப்பத்தி ரெண்டு தீர்க்கதரிசிகள் வரைக்கும் அத்தனை பேரை குறித்தும் வேதம் சொல்லுகிறது, இவர்கள் எல்லோரும் யாராம்? விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்ற இவர்கள் ஒரு சிறைக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் சிறைக்குள் அடைக்கப்பட்டார்கள் அப்படின்னா, இயேசு வருகிற வரைக்கும் இவங்க என்ன செய்ய முடியாது? மீட்கப்பட முடியாது. இயேசுவின் ரத்தம் வரணும், வந்தாதான் மரணம் ஜெயமாய் விழுங்கப்படும். அதான் நீங்க பாக்குறீங்களா, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சிலுவை மரணத்துல முடியும் பொழுது வசனம் சொல்லுது, கல்லறைகள் திறந்தன, பரிசுத்தவான்கள் காணப்பட்டார்கள். அந்த கல்லறைகள் திறந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவானுடைய கல்லறைகள். அதோட அது ஒரு சிம்பாலிக், ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க அங்க பாடி இருந்திருக்காது, அது ஒரு சிம்பாலிக்காக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பரிசுத்தவான்கள் தான் நம்பிக்கையுடைய சிறைக்குள்ளே இருந்தவர்கள். என்ன நம்பிக்கையில் இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மேசியா வந்து எங்களை மீட்டுக்கொண்டு மேலே போவார். இதுதான் சிறைக்குள்ள இருக்கிறவருடைய நம்பிக்கை. ஆண்டவர் சில நேரங்களில் சிறைப்பட்ட காலத்துக்குள்ளே நம்மை வைக்கிறார். கடந்து போகிற சூழ்நிலை வருகிறது. இந்த சிறைக்குள்ளே போகிறவர்கள் எல்லோருமே துன்மார்க்கர் என்ற அர்த்தம் அல்ல. சிறைக்குள்ளே போகிற அத்தனை பேருமே பாவிகள் என்ற அர்த்தம் அல்ல. பரிசுத்தவான்களும் சில நேரத்தில் சிறைக்குள்ள இருக்க வேண்டி வரும். அந்த பரிசுத்தவான்கள் சிறைக்குள்ள இருக்கிற காலத்துல அவர்கள் இருக்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை இருக்கிறது? கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கு பண்ணி இருக்கிறார், அந்த வாக்கு தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். அந்த வாக்கு தத்தத்தினுடைய நம்பிக்கையில் தான் நாம் சிறைக்குள்ளேயே இருக்க முடியும். அப்ப நாமெல்லாம் இப்ப சிறைக்குள்ள இல்லாதவங்களா இருக்கலாம், வாழ்க்கையில சிறைக்குள்ள இருக்கலாம். சில நேரத்தில் அடைக்கப்பட்ட சூழ்நிலையாக இருக்கும், சில நேரத்தில் ஒடுக்கப்படுகிற சூழ்நிலையாக இருக்கும், அல்லது சில நேரத்தில் வந்து நம்மளை கண்டிப்பு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கும். இது வந்து பார்க்கறதுக்கு நம்ம என்ன என்ன பண்ண, ஏன் நான் இங்கே இருக்கிறேன், எதனால எனக்கு இந்த சூழ்நிலை, ஏன் நான் இங்கே அடைக்கப்பட்டேன், எதனால கர்த்தர் என்னை இப்படி நடத்துறார் அப்படின்னா, சில சூழ்நிலைகளை கர்த்தரே அப்படி நடத்துகிறார். யோசேப்புக்கு அப்படி ஒரு காரியம் கொடுக்கப்பட்டது. உங்க எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். யோசேப்பு என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணல, அவ்வளவுதான். ஆனால் யோசேப்பு கொண்டு போய் அங்கே வைக்கப்பட்டார், சிறைச்சாலைக்குள்ளே வைக்கப்பட்டார். சிறைச்சாலைக்குள்ளே வைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? என்ன அக்யூஸ் பண்ணாங்க, என்ன செய்யறாங்கன்றது ரெண்டாவது. கர்த்தர் ஏன் அதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தார், அதான் கேள்வி. அந்த கேள்வியினுடைய நோக்கம் என்ன? நான் ஏன் சிறைச்சாலைக்குள் வைக்கப்பட்டிருக்கிறேன்? இப்ப யோசேப்பு என்ன நினைச்சிருப்பார் ஜெயில இருந்து? என்னை ஏன் இப்ப ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க, நான் இப்ப என்ன பண்ணேன்? அந்த வீட்டில் நான் உண்மை உள்ளவனா இருந்தேன், அவ்வளவுதான், என்ன கூட ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் யோசேப்பு ஒரு நாளும் அப்படி நினைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா, யோசேப்புக்கு நன்றாய் ஒரு காரியம் தெரிகிறது, கர்த்தர் என்னை எங்கே வைத்தாலும் அதற்கு பின்னால் அவருடைய திட்டம் ஒன்று போய் கொண்டிருக்கிறது.
எங்க என்ன பிளேஸ் பண்ணாலும் அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு திட்டம் இருக்கு. எனக்கு வந்து ஆண்டவர் ஒரு தரிசனம் கொடுத்தாரு. அந்த தரிசனத்துல என் சகோதரர்கள் எல்லாம் வணங்குவார்கள்னு சொன்னாங்க. மறுநாள் என் சகோதரர்களை நான் பார்க்க போகிறேன். எதுக்கு பார்க்க போறேன்? நேற்று நைட் எனக்கு தரிசனம் கிடைச்சிருக்குது. என்ன தரிசனம் கிடைச்சிருக்குது? எல்லாரும் என்னை வணங்குவாங்கன்ற தரிசனம் கிடைச்சிருக்குது. இப்போ நான் அந்த தரிசனத்தோட நம்பிக்கையோட போறேன். ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரு, அந்த வாக்கோட போய் நான் நிக்கிறேன். எந்த தரிசனம் எந்த சகோதரர்கள் என்னை வணங்குவார் என்று சொல்லப்பட்டதோ அதே சகோதரர்கள் என்னை பிடித்து குழியில போடுகிறார்கள். அதே சகோதரர்கள் என்னை அடிக்கிறார்கள். அதே சகோதரர்கள் என்னை விற்று போடுகிறார்கள். இப்போ என்ன ஆகுது? என் தரிசனம் போயிருச்சா? என் தரிசனம் நிறைவேறாம போயிடுச்சா? என் தரிசனத்துக்கு இனி வேல்யூவே கிடையாதா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ குழிக்குள்ள இருக்கிற, ஒரு சிறைக்குள்ள இருக்கிற, ஆனா உன் தரிசனம் மட்டும் என்னைக்கும் மாறவே மாறாது. உனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் ஒரு நாளும் மாறாது. அது அழைத்த அழைப்பு கிருபா வரங்களும் மாறாதவைகள். அதை கொண்டு போற ஆண்டவர் கொண்டு போற சூழ்நிலை, கொண்டு போகிற பாதை அப்படித்தான் இருக்கும். ஆண்டவர் நான் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். இந்த சுமூகமான பட்டு மெத்தைக்குள்ளேயே போகணுன்றத தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த பாடுகள் மத்தியில கொண்டு போறது மட்டும்தான் இறுதி வரை உங்களை நிக்க வைக்கும். ஆசீர்வாதத்துக்கு மத்தியிலேயே நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் விழுந்து போவீர்கள். ஆடுகளுக்கு பின்னால் இருந்து அரியணைக்கு வந்ததுனால தான் தாவீதால கடைசி வரைக்கும் நிக்க முடிஞ்சிச்சு. வீழ்ச்சி வந்தாலும், எது நடந்தாலும், யுத்தம் வந்தாலும், சீமேயி பேசினாலும், அல்லது வந்துட்டு யோவாப் எதிர்த்து நின்றாலும், என்ன நடந்தாலும் நிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் அரண்மனையிலேயே பிறந்து அரியணைக்கு வந்த சாலமோனால ஒரு வீழ்ச்சி வந்தபோது நிக்க வைக்கவே முடியல. அப்போ எப்பவுமே இந்த அரியணைக்கு வர்றதுக்கு முன்னாடி சில நேரங்கள்ல கர்த்தர் சிறைக்கு கொண்டு போகிறார். சிறைனா ஜெயில். ஜெயில்னா நான் சொல்றது வந்து லிட்ரல் ஜெயில் இல்ல, லிட்ரல் ஜெயிலாகவும் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில அப்படி ஒரு சிறைப்பட்ட நேரம், அப்படி ஒரு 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 நெருக்கப்படுகிற ஒரு நேரம், அப்படி ஒரு சூழ்நிலை. இப்ப கொண்டு போய் யோசேப்பை கொண்டு போய் திருப்பி வித்தாச்சு, எகிப்துல கொண்டு போயாச்சு, அங்க கொண்டு போய் ஜெயில போட்டாச்சு. இப்ப அவனுக்கு என்ன அண்ணா, என்ன ஆண்டவரே திருப்பி என்ன ஜெயில வச்சாங்களா? இல்லவே இல்லை. யோசேப்புக்கு அந்த தாட்டே வரல. அவன் சிறைச்சாலையில் இருந்தான். ஆனால் யோசேப்புக்கு சிறையில் இருக்கிறங்கிற கான்செப்டே இல்லை. காரணம், நான் இருக்கிற இடத்தில் கர்த்தர் இருக்கிறார். என்னை கொண்டு போய் நீங்க ஜெயில வைக்கிறீங்க, ஆனா நான் இருக்கிற இடத்துக்கு என்ன வந்துடுறாரு? கர்த்தர் வந்து விடுகிறார். இப்ப அவனுக்கு ஜெயில தான் இருக்கிற, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிற வரைக்கும் என் தரிசனம் ஒரு நாளும் எக்ஸ்பயர் ஆகாது. என் தரிசனம் நிறைவேறுகிற வரைக்கும் என் அதுதான் நம்பிக்கையுடைய சிறைகளே. சிறைக்குள்ள இருக்கிற போது அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு நாள் கர்த்தர் இந்த இடத்துல இருந்து என் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி முடிப்பார். அது எவ்வளவு நாள் வேணா ஆகட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டம், என்ன சூழ்நிலை வேணா இருக்கட்டும், ஆனால் நிச்சயம் ஒரு நாள் எனக்கு அவர் கொடுத்த தரிசனம் நிறைவேறும். அதுதான் சிறைக்குள்ள இருக்கிற நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கையுடைய சிறைகளே. இப்ப இந்த மேல் பாதாளத்துக்குள்ள இவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. எத்தனாயிரம் வருஷமா தெரியுமா? ரெண்டாயிரம் வருஷமா. மேபி அங்க நித்தியம் கேலண்டர் கிடையாது, அவங்களுக்கு வந்து டைம் தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னு கூட நீங்க வச்சுக்கலாமே. ஆனா ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் தானே, நம்ம கணக்கு தான் தெரியுமே ரெண்டாயிரம் வருஷம்னு. ரெண்டாயிரம் வருஷமா அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது?
எபிரேயர் பதினொன்னு சொல்லுது, தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். எந்தத்தோடு கூட அவன் மரிச்சிருக்கிறான் தெரியுமா? எனக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை காட்டினாரு, எனக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை காட்டினாரு, அது எனக்கு இப்ப கிடைக்கல, ஆனா நான் மரிக்கிறேன், ஆனால் நான் மரித்தாலும் ஒரு நாள் எனக்கு அது கிடைக்கும். நான் மரித்து போனாலும், அதான் சொல்ற, விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். யோசிச்சு பாருங்க, நமக்கு விசுவாசம் எது வரைக்கும் இருக்கும்? உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். நாம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம தரிசனத்துக்கும் வேல்யூ. அப்படிதானே? ஆமாவா இல்லையா? நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம தரிசனத்துக்கு வேல்யூ. ஆனால் நீங்கள் செத்தாலும் உங்கள் தரிசனம் சாகாது. எத்தனையோ மிஷினரிகளுடைய தரிசனம், அவர்கள் செத்தார்கள், அவர்கள் தரிசனம் சாகவில்லை. பவுலுடைய தரிசனம், அவன் மரித்தான், அவன் தரிசனம் சாகவே இல்லை. ஏன்? கிறிஸ்துவினுடைய தரிசனம், அவர் பூமியை விட்டு போயிருக்கிறார், அவர் தரிசனம் இன்னும் இங்கே நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப கர்த்தர் உனக்கு கொடுத்ததை உன் கண்களும் காணலாம், ஒருவேளை உன் கண்கள் காணாமலும் இருக்கலாம், ஒரு நாள் அது நடக்கும். அவர் வேதம் சொல்லுது, விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். மேல் பாதாளத்துல போய் உட்காந்துருக்கிறாங்க எல்லாரும். உட்காந்துட்டு எது வரைக்கும் ஆண்டவரே இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கிறோமே, மேல் பாதாளத்தில் இருக்கிறோமே. இந்த மேல் பாதாளங்கிறது சாதாரணமாகவும் இருக்காது, நல்லா தெரியுமா? என்ன இந்த ஏசி, இந்த அன்ரிசர்வ்டு கோச்சுக்கும் ஸ்லீப்பர் கோச்சுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னா, அன்ரிசர்வ்டில் கூட்டம் நிறையா இருக்கும், கஜ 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 கஜன்னு சவுண்ட் இருக்கும். இந்த ஸ்லீப்பர் கோச்சில் இந்த கூட்டம் கட்டெல்லாம் இருக்காது, அந்த சீட்டுக்குரியவங்க மட்டும் இருப்பாங்க. மற்றபடி இங்கே இருக்கிற வெயில் அங்கேயும் இருக்கும், அங்கே அடிக்கிற காற்று இங்கேயும் இருக்கும், எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். என்ன கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். மேல் பாதாளம் தாழ்ந்த பாதாளம் அப்படி தான். கீழே என்ன இருக்கும், பயங்கர ஒரு விதமான தாகம் எல்லாம் இருக்குது அவனுக்கு. மேல் பாதாளத்தில் அது கிடையாது. மற்றபடி இப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த ஐஸ்வர்யவான் கூப்பிடுறது ஆபிரகாமுக்கு கேட்டுச்சா இல்லையா? கேட்டுச்சு தானே. அப்சலோம் கூப்பிடுறது தாவீது கேட்குமா கேட்காதா? கேட்கும் தானே. அதே அப்சலோம் அங்கே தானே இருந்திருப்பான். அப்பான்னு கூப்பிட்டா தாவீது கேட்குமா கேட்காதா? கேட்டிருக்கோம் இல்லை. ஒருவேளை இஸ்மவேல் கூப்பிட்டது ஆபிரகாமுக்கு கேட்டிருக்குமா கேட்டிருக்காதா? எந்த தன்னுடைய தகப்பனை நோக்கி எந்த துன்மார்க்கனுடைய மைந்தன் கூப்பிட்டாலும் கேட்கும்ல அங்கிருந்து. அப்போ மேல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுவும் கேட்கும் தானே. அவங்களுக்கு மேல இதை அவங்களுக்கு அந்த வேதனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி காரியங்கள் சில சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கும். அவங்களுக்கு கீழே கேட்குற சவுண்டெல்லாம் கேட்கும். என்ன கேட்பாங்க? ஆண்டவரே எங்களுக்கு இந்த வேதனை இல்லை தான், ஆனால் நான் ஏன் இந்த இடத்துல பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கிறேன்? எனக்கு இந்த கீழே இருக்கிற வேதனை இல்லை, எனக்கு அது புரியுது, அதெல்லாம் ஓகே தான், ஆனாலும் இது எனக்கு சிறையாய்த்தான் இருக்கிறது. ஆனாலும் எனக்கு என்ன இருக்கு, இது ஒரு ஜெயில் மாதிரி தான் இருக்குது. கீழே இருக்கிற சவுண்டு கேட்குது, கீழே இருக்கிறவன் தண்ணி தங்க கொடு தண்ணி கொடுன்னு கேட்கறான், எனக்கு தாக்கம் இருக்குன்னு கத்துறான், தகப்பனேன்னு ஒருத்தன் கூப்பிடுறான். அந்த ஐஸ்வர்யன் தகப்பனேன்னு தானே கூப்பிட்டான் ஆபிரகாமை பார்த்து. என்ன சொல்லி கூப்பிட்டான்? தகப்பனாகிய ஆபிரகாமே அப்பா அப்படின்னு கூப்பிடுறான். இப்படி கூப்பிட கூப்பிட கீ மேல இருக்கிற எங்களுக்கு இருதயம் எப்படி இருக்கும்? ஆனால் நாங்கள் பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கிறோம். ஆனால் இருக்கிற இடம் எங்களுக்கு என்னவா இல்லை, சந்தோஷமா இல்லை, அது ஒரு சிறை. நான் இப்படி யோசிச்சு பார்த்தேன், இவங்கள் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க, எல்லாருமே விசுவாசத்தோடு கூட இருக்கிறாங்க. என்ன விசுவாசத்தில் இருக்கிறாங்கன்னா, ஒரு நாள் மேசியா வந்து என்ன செய்வார், கூட்டிகிட்டு போவார். நான் ஒரு கொஞ்சம் அப்படியே அந்த வசனத்தை அப்படியே யோசிச்சு தியானிச்சு பார்த்தபோது, இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இயேசு வந்து இவங்களை கூட்டிட்டு போக போறார். சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனார், இறை கவி கொண்டு ஏறி போனார் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மேல்பாத்தில் இருக்கிற இவங்களை என்ன செய்யறாரு? கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போறதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சவுண்டு ஒன்று வருது பாதாளத்துக்கு. என்ன சவுண்டு வருதுன்னா, நம்பிக்கையா இருங்க, உங்க காத்திருக்குதல் முடிவடைய போது மேசியா வரப்போகிறார். இது யார் சவுண்டு தெரியுமா? நான் நான் நிதானிக்கிறேன். யார் சவுண்டா இருக்குன்னு தெரியுமா? யோவான் ஸ்நானகன் சவுண்டு. அவனை சிறைச்சாதம் பண்ணப்பட்டு அமுச்சிட்டாங்கல்ல பாதாளத்துக்கு. அவனும் பாதாளம் தானே போயிருப்பான், நீதிமான் தானே. இதே பரிசுத்தவான் இருக்கிற இடத்துக்கு அவன் தானே போயிருப்பான். மேலே வழியை ஆயத்தம் பண்ண போனவன் கீழேயும் ஆயத்தம் பண்ண போயிருப்பான். கீழேயும் சொல்லியிருப்பான், நம்பிக்கையோட இருங்க, காத்திருக்குதல் முடிஞ்சிருச்சு, நான் நம்ம மேசியாவை மேலே பார்த்துட்டேன், அவர் வந்துட்டாரு, வெகு சீக்கிரம் நம்மை மீட்கும்படி வரப்போகிறார். இந்த நம்பிக்கை தான் சில அடையாளங்கள் நமக்கு கிடைக்கும். சில நேரங்களில் சிறைக்குள்ள இருக்கிற வாழ்க்கை இருக்கும் பொழுது சில அடையாளங்களை கர்த்தர் கொடுப்பார், சில தரிசனங்களை கொடுப்பார், சில வார்த்தைகளை கொடுப்பார். அந்த நேரத்தில் அதுதான் உங்களை என்னையும் தொடர்ந்து ஓட வைக்கும். அதுதான் இன்னும் காத்திருக்கிறதுக்கு நமக்கு உருவாக்கும். இன்னும் சரி பரவாயில்ல, டைம் ஆகட்டும், இன்னும் நான் காத்திருக்கிறேன், இன்னும் சூழ்நிலை வரட்டும் பரவாயில்ல, ஆண்டவர் என்னை காரணம் இல்லாமல் இந்த இடத்துல வைக்கல, ஆண்டவர் ஏன் எனக்கு டிஃபரன்ஷியேட் உண்டாக்கி இருக்கிறாரு, என்னை ஏதோ ஒரு காரணத்துக்கு டிஃபரன்ஷியேட் உண்டாக்கி இருக்கிறாரு, ஒரு நாள் என்னை அவர் மீட்டு கொண்டு மேலே போவார். அப்ப அந்த சிறைச்சாலைக்குள்ள கர்த்தர் வைக்கிறதுக்கு பின்னாடி கர்த்தருக்கு என்ன இருக்குது? ஒரு திட்டம் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு கர்த்தர் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அப்ப சிறைக்குள்ள இருக்கிறவன் எல்லாம் பாவின்னு அர்த்தம் இல்ல. பரிசுத்தவான்களையும் கர்த்தர் எங்க வச்சிருக்கிறாரு? சிறைக்குள்ள தான் வச்சிருக்காரு. நீதிமான்களையும் அங்கதான் வச்சிருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் அதான் வசனம் சொல்லுது, சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனார். அதான் இந்த வசனம் இங்க சொல்லுது, நம்பிக்கை உள்ள சிறைகளே. யார் அந்த சிறையில் இருக்கிறா? உன் உடன்படிக்கை ரத்தத்தினால் இருக்கிறவர்கள் அங்கே இருக்கிறார்கள், நியாயப்பிரமாணத்தின் ரத்தத்தின்படி. அப்ப இந்த பரிசுத்தவான்கள் இவர்கள் கொண்டு போய் அங்க வச்சாத மாதிரி சில நேரங்களில் ஆண்டவர் நம்மை சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறார். இந்த சிறைச்சாலைக்குள்ளே வைக்கிறதுக்கு கர்த்தருக்கு நோக்கம் என்ன? ஒரு சில காரியங்களைத்தான் நாம் இன்னைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். வாசிங்க, அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க. அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி. இப்போ பவுலும் சீலாவையும் கொண்டு போய் எங்க வச்சிருக்கிறாங்க? ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம பொதுவாக ஊழியம் பண்ணும்போது என்ன எதிர்பார்க்குறோம் தெரியுமா? மினிஸ்ட்ரி பண்ணும்போது எல்லாமே சுகம சுமூகமாக இருக்கணும். மினிஸ்ட்ரி பண்ணும்போது மினிஸ்ட்ரிக்கு எல்லாமே எப்படி இருக்கணும்? ஃப்ரீயாக இருக்கணும், திறந்த வாசலாக இருக்கணும். அப்போ தான் எங்களால் என்ன பண்ண முடியும், ஃப்ரீயாக மினிஸ்ட்ரி பண்ண முடியும்ன்றது நம்ம மைண்ட் செட்டில் இருக்குது. சில நேரங்களில் கர்த்தர் நம்மை ஒரு இடத்துல கொண்டு போய் ஒக்கரா வைக்கிறாரு, டைம் எடுக்கிறாரு, சூழ்நிலை பார்க்குறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. இப்போ பாருங்க, பவுலையும் சீலாவையும் கொண்டு போய் ஜெயிலில் போட்டார். இப்போ சுமூகமாக தானே மினிஸ்ட்ரி பண்ணணும், அதுவும் கர்த்தருக்காக வல்லமையாக ஊழியம் பண்ற பவுல்.
இதே காரியம் இன்னொரு இடத்துல நடக்குது. வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்கத் தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாயிருந்தது. அவனை பிடித்துச் சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்குப் பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி.
இப்ப பாருங்க, பேதுருவையும் கொண்டு போய் ஜெயிலில் வச்சாச்சு. இப்ப ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் ஜெயிலில் வச்சாச்சு. ஆண்டவர் நம்மளை ஜெயிலில் வைக்கிறத பத்தி தான் இப்ப பேசிட்டு இருக்கிறோம். நீங்க லிட்டரலா ஜெயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சொல்லுகிறேன். இப்போ ரெண்டு பேரும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருடைய லைஃப்ல நடந்தது நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே விடுதலையானாங்க. ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க? விடுதலை ஆகிறாங்க. பேதுருவும் விடுதலை ஆகிறாரு, பவுலும் விடுதலை ஆகிறாரு. ஆனா அந்த ரெண்டு பேருடைய விடுதலையில என்ன வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேதுரு விடுதலையாகி வரும்பொழுது அதை காவல் காத்தவர்கள் மரித்தார்கள் என்று இருக்கிறது. தொடர்ந்து வாசிங்க அதை. இந்த அவர்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டு, யார யாருன்னா பேதுருவை கிடையாது, ஏன்னா உள்ள இருந்தது பேதுரு மட்டும்தான். அவர்களை கொலை செய்யும்படினா நல்லா கவனிங்க, ஒரு சிறைச்சாலையிலிருந்து இவன் விடுதலையாகும் போது கொலைக்கான உத்தரவு பிறக்கிறது. ஒரு சிறைச்சாலை வெளியே வரும்போது என்ன வருது? ஒருத்தரை யாரோ ஒருத்தரை மரணிக்கிறதுக்கான உத்தரவு பிறக்கிறது. ஆனால் பவுல் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வரும்பொழுது ஒரு குடும்பம் காப்பாற்றப்படுகிறது. சில நேரங்களில் கர்த்தர் ஏன் உங்களை சிறைச்சாலைக்குள்ள வைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்களிலே கர்த்தர் உங்களை விடுதலையாக்கலாம். ஆனால் உங்களை உள்ளே வைத்ததுக்கு நோக்கம் உங்கள் மூலமாக ஒரு குடும்பத்தை அல்லது ஒரு சூழ்நிலையை அல்லது ஒரு ஒரு ஜென்ரேஷனை கர்த்தர் காப்பாற்ற விரும்புகிறார். அதுக்குத்தான் உங்களை ஜெயிலுக்குள்ள வச்சிருக்கிறார் ஆண்டவர். ஏன் ஆண்டவர் பவுல் கேட்டிருக்கலாம், ஏன் ஆண்டவரே நான் இவ்வளோ தூரம் உமக்காக ஊழியம் பண்றேன், நீங்க கல்லறியும் போது மறைஞ்சு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, உங்களை மலை மேலேருந்து கீழே தள்ளும் போது மறைஞ்சு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி இவங்க எல்லாரும் பிடிக்க வரும்போது நான் மறைஞ்சு போயிட்டா என்ன ஆண்டவரே, என்னையும் அப்படி அற்புதமா காப்பாத்தினா என்ன? இல்ல பவுல், மறைந்து போவதற்கு ஒரு காலம் உண்டு, சிறைச்சாலையில் இருப்பதற்கு ஒரு காலம் உண்டு. உன்னை ஏன் ஜெயிலுக்குள்ள கொண்டு போய் வச்சிருக்கேன் தெரியுமா? அங்கே நான் ஒரு குடும்பத்தை ரட்சிக்க வேண்டி இருக்கிறது, அங்கே ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. அதுதான் பரிசுத்தவான்களுக்கு எப்பவும் கர்த்தர் செய்யற ஒரு விஷயம். பிசாசு இந்த பரிசுத்தவான்கள்கிட்டையும் இயேசுகிட்டையும் இன்னை வரைக்கும் அவன் கன்ஃபியூஸ் ஆவான். நான் நம்புறேன், கன்ஃபியூஸ் ஆவான். என்ன கன்ஃபியூஸ் ஆவானா, இயேசு உயிரோடு இருக்கும்போது அவரை கொல்ல வகை தேடினான். இயேசுவை எப்படியாவது கொல்றதுக்கு ஆட்களை வச்சு என்ன செய்யறான், ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். ஏரோது காலத்துலேருந்து நடக்குது. கடைசியாக பிடிச்சி கொலை செஞ்சுட்டான். அவன் வியூ என்னன்னா, இவரை கொலை பண்ணிட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும், இதுக்கப்புறம் எந்த விதமான காரியம் நடக்காதுன்னு நினைச்சான். அவரை சிலுவையில் அரைஞ்சதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரட்சிப்பு உலகம் முழுக்க போயிடுச்சு. இப்போ அவன் என்ன நினைச்சிருப்பானா, இவர் உயிரோடு இருந்திருந்தா எருசலேமோட பிரச்சனை சால்வ் ஆகிருக்கும்.
இவரை கொலை பண்ணதுனால பிரச்சனை இப்போ என்ன வாய்ப்போச்சு, வேர்ல்டு ஃபுல்லாக இன்னைக்கு ரட்சிக்கப்படுறவங்களாம் துரத்துறான் பிசாசை. நேற்று வரைக்கும் அவங்க கூட தான் இருந்திருப்பான், நேற்று வரைக்கும் பிசாசு கூட தான் இருந்திருப்பான். ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு வந்தவன் அவன் சொல்லுவான், அப்பாலே இப்போ சாத்தானேம்பான். இப்போ நினைப்பான், இந்த இயேசுவை நான் கொன்று இருக்கக்கூடாது, கொண்டது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு, அவரை கொன்னோம், இன்னைக்கு ரட்சிப்பு உலகம் முழுக்க போச்சு. அதே மாதிரி தான் இந்த கிறிஸ்தவர்கள் அல்லது ஆவிக்குரியவர்களை குறித்து ஊழியக்காரர்களை குறித்து பிசாசு நினைப்பான். என்ன நினைப்பான் தெரியுமா? வெளியே வச்சாலும் இவனுங்க சுவிசேஷம் சொல்றானுங்க, உள்ள வச்சாலும் ரட்சிப்புகள் நடத்துறானுங்க. இவனுங்களை எங்க தான் வைக்கிறது? கொன்னா பரலோகத்துக்கு போயிடுவானுங்க. இருக்கிற வரைக்கும் தான் இவனுங்களை ஏதாவது பண்ண முடியும். சாவடிச்சோம் ரத்த சாட்சியா மறிச்சு பரலோகத்துக்கு போயிடுறானுங்க. சரி, வெளியே வச்சா சுவிசேஷம் சொல்றான், உள்ள வச்சா அங்கேயும் ரட்சிப்புகள் நடத்துறான். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ரிச்சர்ட் உம்ராண்ட் ஐயாவை வெளியே வச்சு சுவிசேஷம் பயங்கரமா போகுது. சரி, இவரை பிடிச்சி எங்க வைக்கிறாங்க? ஜெயிலில் வைக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிறவனா ரட்சிக்கப்பட்டுறான். ஜெயிலர் சரி கொண்டு போய் தனிமை சிறையில் வைக்கிறாங்க. தனிமை சிறையில் வச்சா வச்சவன் ரட்சிக்கப்படுறான். யாரு கொண்டு போய் வச்சானோ அவன் ரட்சிக்கப்படுறான். இவரை என்னதான் செய்யறது, என்ன பண்றது? பவுலை கொண்டு போய் வெளியே விட்டா சுவிசேஷம் சொல்றான், உள்ள வச்சா உள்ள ஒருத்தன் ரட்சிப்புகள் நடத்துறான். சரி, தனிமையா கொண்டு போய் தனியா வச்சிடலாம்னா நிருபம் எழுதி சர்ச்சுகளுக்கு அனுப்பிடுறான். ஒரு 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 பரிசுத்தவான ஒரு ஆவிக்குரியவனை பிசாசால எந்த விதத்திலும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கண்ட்ரோல் பண்ணிட்டானா அவன் பரிசுத்தவானா இருக்கவே முடியாது. எல்லாத்தையும் தாண்டணும். ஏன் ஆண்டவர் சிறைச்சாலைக்குள்ள முன்ன வைக்கிறார் தெரியுமா? உன்னை ஜெயிலுக்குள்ள வச்சா நிருபம் எழுதணும், வெளியே வச்சா சுவிசேஷம் சொல்லணும். நீயும் நானும் எங்க வச்சாலும் கர்த்தருக்கான பவர்ஃபுல் வெப்பன், பவர்ஃபுல் வெப்பன். அவ பிசாசு உங்களை என்னையும் பார்த்து யோசிக்கணும், எங்க வைக்கலாம் இவனை, எங்க வச்சா விழுவான் இவன், எங்க வச்சா இவனை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுதான் திட்டம். இன்னைக்கு யோசித்து பாருங்க, ஜெயிலுக்குள்ள வச்சோடனே நம்ம எல்லாம் சோர்ந்து போறோம். ஒரு சிறைச்சாலை அனுபவம் வந்தோன்னு சோர்ந்து போறோம். எதுக்கு எனக்கு இவ்வளோ இக்கட்டு, எனக்கு எதுக்கு இவ்வளோ பாடு, நான் கர்த்தருக்காக இவ்வளோ தானே செய்கிறேன், என்னை ஏன் இப்படி போட்டு நெருக்கிறாங்க? ஆமா, நெருக்கப்படும் போதுதான் நீ உருவாக்கப்படுகிறாய். நெருக்கப்படும் போது நீ ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணுகிறாய். உன் உன்னை நெருக்க நெருக்க நீ பிளாஸ்ட் ஆகணும். நல்லா கவனிங்க, அணுவை உடைக்க உடைக்க அது பவர்ஃபுல்லாக மாறும்பாங்க. அதே மாதிரி தான் உங்களை என்னையும் நெருக்க நெருக்க பவர்ஃபுல்லாக மாறணும். எங்க வச்சாலும் கிறிஸ்துவுக்கென்று பவர்ஃபுல் வெப்பன். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பேதுரை வச்ச போது அவன் ஒருத்தன் மட்டும்தான் வெளியே வந்தான். அவனை விட்டவங்க எல்லாரையும் கொலை செய்யும்படி அதிகாரம் பெற்றார்கள். ஆனால் இங்கே பவுலை ரிலீஸ் பண்ணின போது வசனம் சொல்லுது, ஒரு கூட்டம் உள்ளே ரட்சிக்கப்பட்டு ஒரு குடும்பமே ஞானஸ்நானம் எடுத்துருச்சு. கர்த்தர் ஏன் உன்னை சிலைக்குள்ள வைக்கிறார் தெரியுமா? உன் மூலமாக அந்த அனுபவத்துல ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்றுவதற்கு. அதை உன்னை கொண்டு கர்த்தர் அங்கே அப்படி காரியத்தை செய்ய போகிறார். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சிருக்கிறார். அப்போ உள்ளே உட்கார்ந்து இருக்கும்போது புலம்பக்கூடாது. ஏன் ஜெயிலுக்குள்ள வச்சா பவுல் புல புலம்பவே மாட்டார். ஜெயிலுக்குள்ள லெட்டர் எழுதிட்டு இருப்பார் உட்காந்து. அவர் டைமை யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆண்டவர் ஒரு ரெண்டு வருஷம் உள்ள வச்சிருக்கிறார்ப்பா எபேசுல. எதுக்காக? லெட்டர் எழுதுறதுக்கு. எழுது, ஒவ்வொருத்தருக்கா லெட்டர் எழுது, கொலோசேயருக்கு எழுது, இவங்களுக்கு எழுது, திமோத்தியுக்கு எழுது. அன்னைக்கு அவங்க அப்படி ஜெயிலுக்குள்ளது எழுதுனது தான் சிறைச்சாலை நிருபங்கள்னு சொல்லுவாங்க கொஞ்சம். அதெல்லாம் இன்னைக்கு அங்கேருந்து வந்தது தான். ஜெயிலுக்குள்ள வச்சாலும் ஊழியம், வெளியே வச்சாலும் ஊழியம். அப்போ உங்களுக்கு தெரியணும் ஏன் கர்த்தர் என்னை இப்படி நடத்துகிறார். அந்த இடத்துல போய் வச்ச உடனே அங்கே போய் யோசிக்க கூடாது, எனக்கே ஆண்டவர் இப்படி நடக்குது. அங்கே என்னமோ செய்யறதுக்கு கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார், அந்த இடத்துல ஏதோ செய்யறதுக்கு என்னை வச்சிருக்கிறார். ஸோ நாங்கள் என்ன செய்வேன் இருப்பேன். ஒரு மனுஷனை கொண்டு போயிட்டு இதில் சிரியாவில் கடத்தி கொண்டு போயிட்டாங்க. கடத்தி கொண்டு போயிட்டு அங்கே உள்ளுக்குள்ளே வச்சுட்டாங்க அந்த மனுஷனை. அந்த மனுஷனுக்கு அரபி தெரியாது, அந்த சிரியா பேசுகிற அரபி தெரியாது. இந்த மனுஷன் ஆவிக்குரிய மனுஷன், அதாவது கர்த்தரை அறிஞ்ச மனுஷன். ஏதோ ஒரு இவர்கள் தீவிரவாதிகள் கடத்தும் போது இவரையும் கடத்தி கொண்டு போயிட்டாங்க. இவரை கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் அவங்க கிட்ட அடிமையாக இருந்திருக்கிறாரு. அந்த பாதாளத்துக்குள்ளே இருந்திருக்காரு, எல்லாம் இருந்திருக்கிறாரு. வெளியே வரும்போது எத்தனையோ தீவிரவாதிகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். இத்தனைக்கும் மொழி தெரியாது, ஒன்றுமே தெரியாது. வெளியே வரும்போது இந்த மனுஷன் அவங்க கூடவே இருந்து மொழியை கற்றுக்கிட்டு அங்கேயே சுவிசேஷம் சொல்லி இவரை ரிலீஸ் பண்ணும் போது எத்தனையோ தீவிரவாதிகள். சமீபத்தில் ஸ்ரீலங்காவில் ஒரு சாட்சி கேட்டேன். போயிருந்த போது நிறைய பேரை ஒரு ரெண்டாயிரம் பேரை அடைச்சி வச்சுருந்தாங்களாம் ஒரு இடத்துல. அவங்கள வந்து கொல்றதுக்கு ஆர்டர் வந்துருச்சான். ஆர்டர் வந்த பிறகு அந்த கொல்ல வேண்டியதான அதிகாரி என்ன பண்ணாராம், ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டாராம். ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு, இவங்களை கொல்றதுக்கு எனக்கு ஆர்டர் கிடச்சிருச்சு, எப்போ வேணாலும் கொல்லலாம், என் கையில் தான் இருக்கு ஆர்டர். ஆனால் இவனுங்களை திருத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அது எங்களால் முடியாது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், ஆறு மாதம் டைம். இந்த ஆறு மாதத்தில் நீங்கள் வார வாரம் வாங்க, இவங்களோட பேசுங்க, எவ்வளோ பேர் திருந்திருக்கிறான்னு நீங்கள் சொல்கிறீங்களோ நாங்கள் என்ன செய்கிறோம், ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த சிறைச்சாலைக்குள்ளே இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ ஊழியக்காரர்கள் உருவாகியிருக்கிறார்கள். கர்த்தர் ஜெயிலுக்குள்ளே வைப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஆண்டவர் எதையுமே நோக்கம் இல்லாமல் செய்ய மாட்டார். ஆண்டவர் பல நேரங்களிலே நெருக்கத்தின் மத்தியிலே தான் உன்னை தெரிந்து கொள்ளுகிறார். உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். அப்ப ஏன் அந்த சிறைச்சாலைக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறாரு, என்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய போகிறார்.